ஃபர்ஸ்ட் வந்து இந்த படத்தில் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் வீரசங்கர் சாருக்கும் மஞ்சுநாத் சாருக்கும் வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும். அடுத்து வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர், எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர் கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் இருந்தாங்க. அந்த 10-15 பேர் வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி சூப்பராக ஒர்க் பண்ணாங்க. ஒரு டைரக்டர் சாருக்கும் ஒரு நடிகர்களுக்கும் அவ்வளோ மந்துஸ்தா சூப்பராக ஒர்க் பண்ணாங்க. பெரிய நன்றி. பிறகு ப்ரொடியூசர் சார் வந்து பெரிய நன்றி. நாங்கள் கேட்ட சம்பளமெல்லாம் கரெக்டாக கொடுத்து சூப்பராக எங்களை நல்லபடியாக வச்சுக்கிட்டாங்க. ரொம்ப சூப்பர். பிறகு கீர்த்தி மேடம், கீர்த்தி மேடம் வந்து நல்லா சூப்பராக நடிப்பாங்க, சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க, சூப்பராக டப்பிங் பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அதை தாண்டி இந்த படத்துல வந்து கீர்த்தி மேடம் வந்து கார் வந்து ரொம்ப சூப்பராக ஓட்டியிருக்காங்க. உண்மை. ஏன்னா ஒரு கார்ல நான் ஓட்டுறேன், ஒரு கார் வந்து மேடம் ஓட்டுறாங்க. அந்த பாண்டிச்சேரியில வந்துக்கிட்டு அந்த சேசிங் சீக்வன்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டு அவ்வளோ ஸ்பீடு. நானும் மிதிக்கிறேன் மிதிக்கிறேன், ஏன் வண்டி போக மாட்டேங்குது, மேடம் மட்டும் வந்துட்டு பறந்துக்கிட்டு ஓடுது. ஆனா உண்மையிலே மேடம், உண்மையிலே சூப்பர் மேடம். ரொம்ப எங்களுக்கெல்லாம் வந்து வேற பயம், ஐயோ என்னாச்சு யாராவது குறுக்க வந்துடுவாங்க அப்படின்னா இதெல்லாம் அதெல்லாம் சூப்பராக ஓட்டினாங்க, ரொம்ப சூப்பராக ஓட்டினாங்க. படம் ரொம்ப அழகா வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து டைரக்டர் சார் வந்து, சார் இந்த மாதிரி ஒரு கதை, இந்த மாதிரி கதையில வந்து உங்களுடைய ரோல் வந்து பாபுன்னு ஒரு கேரக்டர் இருக்கு சார். பாபு கேரக்டரா? சரிங்க சார். சார் பாபு கேரக்டர் வந்து வேற ஒருத்தருக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அகஸ்டின் ஒருத்தர் பண்றாரு. அடுத்து வந்து சொல்லாமா சார்? அண்ணா தப்பா எடுத்துக்காங்கண்ணே. வேணாம். தாக்குமார்னு ஒரு கேரக்டர் இருக்கு சார். மெட்ராஸுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வார்த்தை அது. அதுங்க சொல்லக்கூடாதுன்றாங்க. நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டும் நம்ம tamil cinema கூடிய சென்சார் ஆபீசர்ஸ் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அந்த வார்த்தை சொல்லக்கூடாதுங்க, அந்த வார்த்தை ரொம்ப தப்பான இது, அதனால எல்லாமே நூட்டு பண்ணிட்டாங்க. அதனால வந்து நான் இங்கேயே சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட நான் வந்து எங்க டைரக்டர் சார் வந்து பயங்கரமான அந்த எக்ஸ்பிரஷன், அந்த பர்ஃபார்ம் வந்து கரெக்டா வாங்கினாரு. சார் அந்த வார்த்தை இன்னும் அந்த கொஞ்சம் பவர் பத்தல சார். சொல்லுங்க தா, சொல்லுங்க தா தா. அந்த நீங்க தப்பா இருக்கீங்க, நீங்க ஃபில்அப் பண்ணிக்கிங்க. தா, அந்த தா மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 3000 வாட்டி நான் சொல்லியிருக்கேன். 3000 வாட்டி நான் சொல்லியிருக்கேன் தலைவர். அத்தனை தா கேட்டாரு, நானும் கரெக்டா பண்ணிட்டேன், சூப்பரா பண்ணிட்டேன். ஆனா படம் வந்து முடிச்சு, படம் டப்பிங் எல்லாம் பேசிட்டேன், முடிஞ்சு. இப்ப சென்சார் போர்டில் வந்து சார் அந்த வார்த்தை படம் ரொம்ப நல்லா இருக்கு சார், சூப்பரா இருக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு சார், நமக்கு ஒரு விஷயம் இருக்கு, அந்த வார்த்தை வேணாம் சொல்லிட்டு கொஞ்சம் மியூட் பண்ணிட்டாங்க. ஆனா யூடியூப்ல யூடியூப்பு, கூகுளு, அந்த ட்விட்டரு அதெல்லாம் தொட்டு விட்டோம்னா தட்டி விட்டோம்னா அம்புட்டு கொட்டுது. அவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அவ்வளோ பேசுறாங்க. ஆனா இதுல மட்டும் அப்படி ரொம்ப செட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கேரக்டர் சொன்னதுக்கு அப்புறம் நான் கதையா என் சீன்ஸ் எதுவுமே கேட்கல. நான் பண்றேன் சார், இந்த ரோல் நான் பண்றேன் சார், நான் தான் சார் பண்ணுவேன், நான் தான் சார் பண்ணுவேன் அப்படிலாம் சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு நான் கத்துக்கிட்டு, எனக்கு இந்த ட்ரைலர் பார்க்கும்போது லைட்டா அழுக வருது எனக்கு. ஏன்னா நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு நான் நடிச்சேன், அது இல்லாத போது எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னா நான் பண்ணியிருக்கேன், அவ்வளவு வார்த்தைகளை பேசி நான் பண்ணியிருக்கேன் நான். அது இல்லை.
கண்டிப்பா மக்களுக்கு, அதான் மக்கள் நல்லா நல்லா இருக்கணும், அவங்கெல்லாம் சின்ன பசங்கெல்லாம் கெட்ட வார்த்தையில கத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அது கவர்மெண்ட் வந்து அந்த விஷயத்த வந்து இது பண்ணியிருக்காங்க. என்ன படம் ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. தாக்குமார் வேற மாதிரி இருக்கும். என்னுடைய கேரக்டர் பயங்கரமா பேசப்படும், சூப்பரா இருக்கும். படம் ரொம்ப அற்புதமா வந்திருக்கு. அப்புறம் என் கூட நடிச்ச கதிரண்ண, அகஸ்டின் பயங்கர ஃபன்னு. ஐயையோ, இந்த அகஸ்டின் பையன்லாம் இருக்கானே, பேசுனா என்னென்னமோ பேசுறாங்க, அதெல்லாம் பயங்கரமா இருக்கும். கதிரண்ணா சூப்பர். ஏன்னா senior artist, senior director, senior dubbing artist, நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப நீங்க இந்த படத்துக்குன்னு கிடைச்ச ஒரு குழு இருக்கு இல்லைங்களா, ரொம்ப அழகான நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க. நானும் கத்துக்கிட்டேன். படம் வந்து 28 ரிலீஸு, மிகப்பெரிய ஹிட்டு. டைரக்டர் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி. இந்த படத்துல வந்து நல்ல படத்துல எனக்கு நல்ல ரோல் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி director sir. Thank you sir, ரொம்ப நன்றி. Thank you.